உலகக்கோப்பை வென்ற மகிழ்ச்சியில் ஸ்மிருதி மந்தனா தனது நீண்ட நாள் காதலரான பாடகர் பெலஸ் முச்சலை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கிரவுண்டில் வச்சு முச்சல் ஸ்மிருதி மந்தனாவிடம் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் ஓகே சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷத்தில் ஆமான்னு சொல்லும்போது ஸ்மிருதி மந்தனா அவங்க காதலனோடு உள்ள ஃபோட்டோவும் பயங்கர வைரல் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சோசியல் மீடியாவில் காட்டுத்தீயாக பரவுது. மந்தனாவுடன் அவங்க டீம்மேட்ஸும் ஆடி பாடி மகிழ்வது, ஹல்தி செர்மனி, காதலன் மற்றும் நண்பர்களோடு ஒன்றாக சேர்ந்து ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவது என்று ஒவ்வொரு விஷயமும் மந்தனாவின் முகத்தில் சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கு. கோலி சச்சின் போல கிரிக்கெட்டில் அதிக சதங்கள், ரன்கள் என்ற சாதனையும், மிதாலி ராஜின் கிரிக்கெட் வாரிசு என்ற பெயரும் கிடைக்கிது. உலகக்கோப்பை வெற்றியும் கிடைக்கிது. இளம் வயதிலேயே சாதித்த ஒரு அழகான இந்திய பெண்ணின் உச்சபட்ச மகிழ்ச்சி அதுவாகத்தான் இருக்க முடியும். திருமண நாள் நெருங்கும்போது திடீரென்று அவரது தந்தைக்கு இதய கோளாறு ஏற்பட்டு திருமணம் நிற்கிது. உடைந்து போகிறார் மந்தனா. அதற்கு அடுத்து உடனேயே அவருடைய காதலன் முச்சலும் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இன்னமும் உடைந்து போகிறார். திருமணம் மொத்தமாக நின்றது. பெலஸ் முச்சலுடன் எடுத்த ஃபோட்டோக்கள் மற்ற வைபவ ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் ஸ்மிருதி மந்தனா சோசியல் மீடியா பேஜிலிருந்து அளிக்கிறாங்க. அதற்கெல்லாம் காரணம் ஸ்மிருதி மந்தனாவின் தந்தையின் உடல்நிலை காரணமில்லை என்று சொல்லப்படுது. மேரி டிகோஸ்டா என்கிற பெண்ணோடு பெலஸ் முச்சல் செய்த வாட்ஸ்அப் சாட்டில் அவர் செய்த அரட்டைகளின் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை பொதுவெளியில் கொண்டு வருகிறார் இந்த பெண். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ஸ்மிருதி எனக்கு செட் ஆக மாட்டா, அவள் ரொம்ப தூரத்தில் இருக்கா, இது வெறும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பு, நீ வா நம்ம ஒன்றா நீச்சல் அடிக்கலாம், இந்த மாதிரியான நிறைய அதில் இடம்பெறுது. ஸ்மிருதி மந்தனா உண்மையில் உடைந்தது இங்கேதான். எவ்வளவு சாதாரணமாக போய்விட்டோம் இந்த ஆண்களுக்கு. எப்போதும் சபிக்கப்பட்ட பிறவிகளா பெண்கள், இதுவெல்லாம் பெண்கள் வாங்கி வந்த வரம் என்பது போலத்தான் பெரும்பாலான சமூக நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்குது. இது ஸ்மிருதி மந்தனாவுக்கு மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய நடிகையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரபலமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய விளையாட்டு வீராங்கனையாக இருந்தாலும், எவ்வளவு சாதித்திருந்தாலும் அவர்களது மனதை உடைப்பதற்கு ரொம்ப சுலபமாக இருக்கிறது சில கைதேர்ந்த ஆண்களுக்கு. இதைத்தான் சொல்ல வந்தியா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லை, பெண்களின் எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலும் அவர்கள் நின்று நிதானிக்க, ஆறுதல் சொல்லி எழுந்து வர ஏதேனும் ஒரு உந்து சக்தி இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு பெயர்தான் நட்பு. அவங்க யாருன்னா ஜெமீமா, அவங்களுடைய டீம்மேட். திருமண நிச்சயம் தொடங்கி ஸ்மிருதியின் ஒவ்வொரு மகிழ்ச்சியிலும் கூடவே நின்று மகிழ்ந்து கொண்டாடிய டீம்மேட். ஸ்மிருதி மந்தனாவின் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்றதும் கூடவே நின்ற டீம்மேட். ஸ்மிருதி மந்தனா இந்த பர்சனல் விஷயம் கேள்விப்பட்டு அவங்க உடைந்த போதும் கூடவே நின்ற டீம்மேட். ஸ்மிருதி இப்போது உடைந்து நிற்கிறாள், அதை பொதுவெளிப்படுத்தாதீர்கள் என்று மீடியாவை கேட்டுக்கொண்டவள் இந்த நட்பு. ஆஸ்திரேலியாவில் நடக்கும் women's Big Bash League cricket போட்டிகளில் விளையாட மறுத்துவிட்டு, நான் விளையாட இனி வரல, இங்கே ஸ்மிருதி மந்தனாவுக்கு ஆதரவு தேவைப்படுது, அவங்க கூட இருக்க ஆள் தேவை என்று கடைசி 4 போட்டிகளிலும் விளையாட மறுத்த பெண் ஜெமீமா. அதில் விளையாண்டால் நிறையா பணம் கிடைச்சிருக்கும் ஜெமீமாவுக்கு. ஆனால் எத்தனை கோடி கிடைத்தாலும் நட்புக்காக உற்ற காலத்தில் கூடவே நின்றவள் என்ற பெயரும் கண்ணியமும் நிச்சயம் கிடைத்திருக்காது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, உமன்ஸ் பிக் பாஷ் லீக் என்று ஒன்று நடப்பதே நம்மில் பலருக்கு தெரியாது. அது மகளிர் கிரிக்கெட் அணியின் சாபம். ஆனாலும் ஒற்றுமையாக இறங்கி விளையாடுகிறார்கள். அதுவே அவர்களின் புரிதல். பெண்களுக்கு மட்டுமே புரியக்கூடும். இன்னொன்றும் சொல்ல தோன்றுகிறது. இங்கே எளிமையான பெண்கள் உலகக்கோப்பையை தட்டி தூக்கியதற்கு வெறும் திறமை, முயற்சி மற்றும் உழைப்பு மட்டுமே காரணமல்ல. இன்னொன்றும் இருக்கிறது. அதுதான் பெண்களுக்கு உரித்தான அவர்களுக்குள் இருக்கும் பாண்டிங் தான்.